Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே குளத்தூர் நாயக்கன்பட்டியில் ஸ்ரீ முனியாண்டவர் பிடாரி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இவ்விழாவினை சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவா we Meyyanathan தொடங்கி வைத்தார். இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு விழாவில் 10க்கும் மேற்பட்ட காளைகள், 100க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்று காளைகளை அடக்கி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே குளத்தூர் நாயக்கர்பட்டியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முனியாண்டவர் பிடாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டிற்கான திருவிழா இன்று விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இந்த கோவிலின் திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ முனியாண்டவர் பிடாரியம்மன் கோவில் அருகே வடமாடு மஞ்சுவிரட்டு விழா நடைபெற்று வருகிறது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு விழாவினை புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு விழாவில் மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் இருந்து சுமார் 10க்கும் மேற்பட்ட காளைகள் களம் காண உள்ளன. 100க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். மேலும் இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு விழாவானது 12 சுற்றுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு சுற்றிலும் 10 மாடுபிடி வீரர்கள் களம் இறங்கி காளையை மல்லுக்கட்டி வருகின்றனர். வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் காளையர்களுக்கும் கட்டில், சில்வர் குடம், சைக்கிள், ரொக்க பரிசு பொருட்களை கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துறை, திமுக ஒன்றிய செயலாளர் தமிழையா, ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி ராமலிங்கம் உள்ளிட்டோர் வழங்கி வருகின்றனர்.
5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் சுற்றுச்சூழல் விழாவுடைய சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ. மெய்யநாதன் அவர்களை குளத்தூர் நாடு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
புதுக்கோட்டை மாவட்டம் குப்பையான்பட்டி அறிவழகன்.